ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஓல்டு புக்கில் இருக்க கலைச்சொற்கள் ப்ளஸ் நியூ சிறப்பு தமிழ் லெவன்த்து டுவெல்த் புக் இருக்கு இல்லையா, அதில் இருக்க கலைச்சொற்கள்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், ஓல்டு புக்கு எயித்து, ஓகேவா, அதில் இருக்க கலைச்சொற்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். புல்லட்டின் அப்படின்னா சிறப்பு செய்தி இதழ், டெட்லைன் குறித்த காலம், எடிட்டோரியல் தலையங்கம், ஃபேக் நியூஸ் பொய் செய்தி, ஃப்ளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி, ஃபோலியோ எண் இதழ் எண், கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி, லே அவுட் செய்தித்தாள் வடிவமைப்பு, ரெஃப்யூஸ்கள் மறுத்தல் திறன். Next tenth book tenth old book இருக்க கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஆஸ்தட்டிக் அப்படின்னா இயற்கை வனப்பு, பயாலஜி உயிர்நூல், கிளாசிக்கல் லாங்குவேஜ் உயர்தனி செம்மொழி, கிரீன் ரூம்ஸ் பாசறை, இன்ஸ்டிங்க்ட் இயற்கை அறிவு, ஆர்டர் ஆஃப் நேச்சர் இயற்கை ஒழுங்கு, ஸ்நாக்ஸ் சிற்றுணா, பர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன் பார்வை நிலைப்பு, டப்பிங் ஒளிச்சேர்க்கை, டைரக்டர் இயக்குனர். நெக்ஸ்ட்டு ஷூட்டிங் படப்பிடிப்பு, கார்ட்டூன் கருத்துப்படம், நெகட்டிவ் எதிர்ச்சுருள், கேமரா படப்பிடிப்பு கருவி, ட்ராலி நகர்த்தும் வண்டி, மைக்ரோஃபோன் நின் நுண்ணொலி பெருக்கி, ப்ராஜெக்டர் ப்ரொஜெக்டர் படவீழ்த்தி, லென்ஸ் உருப்பெருக்கி, மோஷன் பிக்சர்ஸ் இயங்குறு படங்கள், இன்டர்நேஷ்னல் லா அனைத்து நாட்டு சட்டம், கான்ஸ்டியூஷனல் லா அரசியல் அமைப்பு சட்டம், சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம், ஹைகோர்ட் உயர்நீதிமன்றங்கள், சப்ஸ்டான்சிவ் லா உரிமை சட்ட உரிமை சட்டங்கள், ரிட்ஸ் சட்ட ஆவணங்கள். நெக்ஸ்ட்டு ப்ரொசீஜர் லாஸ் செயற்பாட்டு முறை சட்டங்கள், இந்தியன் பீனல் கோட் இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு, கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் குற்றவியல் செயற்பாட்டு முறை செயற்பாட்டு முறை தொகுப்பு, சிவில் ப்ரொசீஜர் கோட்னா உரிமையியல் செயற்பாட்டு முறை தொகுப்பு, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்னா இந்திய சான்று சட்டம், டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் சொத்து மாற்று சட்டம், இந்தியன் சசஷன் ஆக்ட்னா இந்திய வாரிசு உரிமை சட்டம், கோர்ட்டு ஃபீ ஸ்டாம்ப் நீதிமன்ற கட்டண வெள்ளை, மியூசியம் ஆஃப் லாங்குவேஜஸ் மொழிகளின் காட்சி சாலை. அடுத்து ஓல்டு புக்கில் டுவெல்த்து, ஓகேவா, ஓல்டு புக் டுவெல்த்தில் இருக்க கலைச்சொற்கள் பார்க்கலாம். ரெக்கார்ட் ஆவணம், செக்ரட்டரி செயலர், மேனேஜர் மேலாளர், ஃபைல் கோப்பு, ப்ரனோட் ஒப்புச்சீட்டு, பல்கனி முகப்பு மாடம், பாஸ்போர்ட் கடவு சீட்டு, டிசைன் வடிவமைப்பு, சாம்பியன் வாகை சூடி, விசா நுழைவு இசைவு, டெலிகேட் பேராளர், ஸ்பெஷல் பஸ் தனி பேருந்து, ப்ரப்போசல் கருத்துரு.
நெக்ஸ்ட் ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம், விசிட்டிங் கார்டு காண்பு சீட்டு, பிரீஃப் கேஸ் குறும்பெட்டி, பிரீஃப் கேஸ்னால் குறும்பெட்டி, லஞ்சம் திரட்சி தொகை, மெயின் ரோடு முதன்மை சாலை, புரோட்டோகால் மரபு தகவு, செக் காசோலை, ரசீது பற்று சீட்டு. அடுத்து சிறப்பு தமிழ் லெவன்த்து பார்க்கலாம். எபிலிட்டி ஆற்றல், அப்ஸ்ட்ராக்ஷன் பொதுமைப்படுத்துதல், அட்ஜஸ்ட்மெண்ட் பொருத்தப்பாடு, அஃபெக்ஷன் உணர்வு நிலை, ஆலிகரி உள்ளுறை உவமை, ஆலிட்டரேஷன் மோனை, ஆட்டிடியூட் மனப்பான்மை, பேலன்ஸ் சமநிலை, பியூட்டி அழகு, கேரக்டரிஸ்டிக் சிறப்பியல்புகள், காக்னிஷன் அறிவு நிலை, கான்செப்ட் பொதுமை கருத்து, கன்க்ளூஷன் முடிவு, கான்ஃப்ளிக்ட் முரண்பாடு. கான்ஃப்ளிக்ட் முரண்பாடு, கான்சியஸ்னஸ் நினைவு நிலை, கிரியேட்டிங் the atmosphere சூழ்நிலை காட்டும் முறை, கிரியேட்டிவிட்டி படைப்பாற்றல், கிரிட்டிக் திறனாய்வாளர், டிக்ஷ டிக்ஷன் சொல்வளம், டிக்டேட்டிக் அறங்கூறும் கவிதை, டிஸ்போசிஷன் மனநிலை, டாக்டரின் கோட்பாடு, எமோஷன் உள்ள கிளர்ச்சி, எம்பத்தி பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல், என்விரான்மெண்ட் சூழ்நிலை, எபிக் பெருங்காப்பியம், எசன்ஸ் பிழிவு, எக்ஸ்பிளனேட்டரி விளக்க உரை, ஃபீலிங் உணர்ச்சி கூறு, ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் அணிகள், ஹைப்பர்போல் உயர்வு நவிற்சி, ஹைப்போதிசிஸ் கருதுகோள். ஐடியா லெவல் குறிக்கோள் நிலை, இமேஜ் படிமம் உருக்காட்சி, இமிட்டேட்டிவ் போல செய்தல், இம்பல்ஸ் உள்தூண்டல், இனிஷியேட்டிவ் தன் தொடங்காற்றல், இன்ஸ்பிரேஷன் அகத்தெழுச்சி, இன்டலெக்ட் அறிவாற்றல், இன்ட்ரொடக்ஷன் அறிமுகம், இன்ட்ரோஸ்பெக்ஷன் அகக்காட்சி, அயர்னி வஞ்ச புகழ்ச்சி, நோயிங் அறிவுக்கூறு. மீனிங்ஸ் சொற்பொருள், மெமரைசேஷன் மனப்பாடம் செய்தல், மெட்டோனமி ஆகுபெயர், மெட்டாஃபர் உருவகம், மெத்தட் முறை, மீட்டர் யாப்பு, மூட் உட்பாட்டு நிலை, மோட்டிவ் ஊக்கி, ஓனமோபொய்டிக் ஒலி குறிப்புகள், பர்செப்ஷன் புலன்காட்சி, பர்சனாலிட்டி ஆளுமை, ஃபோனட்டிக் பவர் ஓசை ஆற்றல், போயம் பாட்டு, பொயட்டிக் கவிதை மரபு, பொயட்டிக் சிம்பத்தி கவி பிரிவு, பொயட்டிக் வேல்யூ கவிதை மதிப்பு, போயட்ரி கவிதை, பவர் ஆற்றல், பிராக்டிஸ் பயிற்சி.
ப்ரோஸ் உரைநடை, ப்ரோஸ் போயட்ரி வசன கவிதை, ப்ரொசோடி யாப்பிலக்கணம், ரைம் எதுகை, ரிதம் ஒலிநயம், சிமாண்டிக் பவர் பொருளாற்றல், சென்சேஷன் புலன் உணர்வு, சென்டிமெண்ட் பற்று சுவை, சிமிலி உவமை, ஸ்டான்சா பாசுரம் இல்லைனா செய்யுள் பத்தி, ஸ்டிமுலஸ் தூண்டல், சப்ஜெக்டிவ் அகப்பொருள் கவிதை, சிம்பல் குறியீடு, சிம்பத்தி பிறர் மீது இரக்கம் காட்டல், டெண்டன்சி உளப்போக்கு, தியரி கொள்கை, தாட் எண்ணம், அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்து கொள்ளுதல், வேல்யூ மதிப்பு. வேர்ஸ் செய்யுள், வில்லிங் முயற்கூறு முயற்சிக்கூறு, ஆக்ட் அங்கம், ஆக்ஷன் செயல் இல்லைனா நடிப்பு, அப்ராப்ரியேட்னஸ் பொருத்தப்பாடு, கேட்டாஸ்ட்ராஃபி விளைவு அல்லது முடிவு, காஸ் அண்ட் எஃபெக்ட் காரண காரியம், கேரக்டர் பாத்திரம், கிளைமேக்ஸ் உச்சம், காமெடி பிளே இன்ப நாடவி இன்பவியல் நாடகம், காமெடி பிளே இன்பவியல் நாடகம், காம்ப்ளிகேஷன் சிக்கல், கான்ஃப்ளிக்ட் முரண், கான்ட்ராஸ்ட் எதிர்கரை, கிரிசிஸ் சிக்கல், டயலாக் உரையாடல், டிஸ்கஷன் ஆய்வு, கலந்துரையாடல் படிச்சிருக்கோம் இல்லையா, டிஸ்கஷன் கலந்துரையாடல் வரும். ட்ரமாட்டிக் அயனி நாடக முரண், எக்கனாமி உரையாடல் சிக்கனம், ஃபாலிங் ஆக்ஷன் வீழ்ச்சி, இமிட்டேஷன் போலச் செய்தல், இன்ட்ரொடக்ஷன் அறிமுகம், எக்ஸ்போசிஷன் தொடக்கம், இர்ரெசல்யூஷன் முடிவின்மை, மோட்டிவேஷன் தூண்டுதல் உணர்ச்சி, பேஸ் வேகம், பேரலலிசம் இணைக்கதை, பிளாட் கதை கோப்பு, பிளாட் ஸ்ட்ரக்சர் கதை அமைப்பு, ரெசல்யூஷன் சிக்கலின் தீர்வு, ரைஸ் அண்ட் ஃபால் ஏற்ற இறக்கம், ரைசிங் ஆக்ஷன் வளர்ச்சி, செட்டிங் பின்னணி, சாலிலோக்யூஸ் தனிமொழி, சஸ்பென்ஸ் எதிர்பார்ப்பு நிலை, ஸ்டேஜ் டைரக்ஷன் மேடை நெறி குறிப்புகள், ஸ்டோரி கதை, டெக்னிக்ஸ் உத்திகள், ட்ராஜடி துன்பவியல் நாடகம், ட்ராஜிக் காமெடி துன்பவியல் நகைச்சுவை, டேர்னிங் பாயிண்ட் திருப்புமுனை, ஆக்டிவ் வாய்ஸ் செய்வினை, அட்ஜெக்டிவ் பெயரடை, அட்வர்ப் வினையடை, அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ் உடன்பாட்டுத் தொடர், அனாலிசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் தொடரை பகுத்தல், காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் கலவை தொடர், காம்பவுண்ட் சென்டென்ஸ் கூட்டுத்தொடர், கன்கார்ட் ஆஃப் அக்ரிமெண்ட் இசைவு, கன்ஜக்ஷன் இணைப்புச் சொற்கள், டைரக்ட் ஸ்பீச் நேர்கூற்று.
எக்ஸ்கிளாமேட்ரி எக்ஸ்கிளாமேட்ரி சென்டென்ஸ் உணர்ச்சி தொடர். இடியோமேட்டிக் ஃப்ரேசஸ் மரபு தொடர் சொற்றொடர்கள். இன்டைரக்ட் ஸ்பீச் அயற்கூற்று. Interchange of active and passive செய்வினை செயபாட்டு வினை மாற்றம். இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் வினா தொடர். இன்ட்ரான்சிட்டிவ் வெர்ப் செயப்படுபொருள் குன்றிய வினை. மெயின் கிளாஸ் முதன்மை தொடர். நெகட்டிவ் சென்டென்ஸ் எதிர்மறை தொடர். ஆப்ஜெக்ட் செயபடு பொருள். ஆர்டர் ஆஃப் வேர்ட்ஸ் சொல் முறை. பாசிவ் வாய்ஸ் செயபாட்டு வினை. ப்ளூரல் பன்மை. ப்ரிடிகேட் பயனிலை. ப்ரிஃபிக்ஸ் முன்னொட்டு சொல். பஞ்சுவேஷன் நிறுத்தற்குறி. சென்டென்ஸ் தொடர். சிம்பிள் சென்டென்ஸ் தனித்தொடர். சிங்குலர் ஒருமை. ஆப் சப்ஜெக்ட் எழுவாய். சபார்டினேட் கிளாஸ் சார்பு தொடர். சஃபிக்ஸ் பின்னொட்டு சொல். ப்ரிஃபிக்ஸ்னா முன்னொட்டு, சஃபிக்ஸ்னா பின்னொட்டு. சின்டாக்ஸ் தொடரியல். சிந்தசிஸ் ஆஃப் சென்டென்ஸ் தொடரை சேர்த்தல். The sequence of ten the sequence of tenses கால முடிபு. தெசாரஸ் தொகைச்சொல் நிகண்டு. டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் சென்டென்ஸ் தொடர் மாற்றம். டிரான்சிட்டிவ் வெர்ப் டிரான்சிட்டிவ் வெர்ப் செயப்படு பொருள் குன்றா வினை. ஆர்ட் எடிட்டர் கலைப்பகுதி ஆசிரியர். ஆங்கர் நெறியாளர். பீட் ரிப்போர்ட்டர் செய்திக்கள நிருபர். பிட் நியூஸ் துணுக்குச் செய்திகள். பீரோ செய்தி நிறுவனம். கேரிகேச்சர் கேலி சித்திரம். கார்ட்டூன் கருத்துப்படம். கம்போசிங் அச்சுக்கோத்தல். காப்பி படி. காப்பி எடிட்டர் எழுத்துப்படி திருத்துனர். கிரைம் நியூஸ் குற்றச் செய்திகள். எடிட்டர் ஆசிரியர். எடிட்டோரியல் தலையங்கம். ஃபேக் நியூஸ் பொய்யான செய்தி. ஃபில்லர் துண்டு செய்திகள். கிராஃபிக்ஸ் வரைபடங்கள். கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. ஹெட்லைன்ஸ் தலைப்புச் செய்தி. ஹாட் நியூஸ் அண்மை செய்தி. இல்லஸ்ட்ரேஷன் விளக்கப்படம். இம்ப்ரெஷன் அச்சு பதிப்பு. இன்டர்வியூ நேர்காணல். இன்டர்வியூ நேர்காணல் தருபவர். இன்டர்வியூவர் நேர்காணல் நிகழ்த்துபவர். ஜேர்னலிசம் இதழியல். ஜேர்னலிஸ்ட் இதழாளர். லிட்டில் மேகசின்ஸ் சிற்றிதழ்கள். லோக்கல் நியூஸ் உள்ளூர் செய்திகள். மேகசின் இதழ். மாஸ் கம்யூனிகேஷன் செய்தி தொடர்பு. மாஸ் மீடியா மக்கள் தொடர்பு சாதனம். நியூஸ் ஏஜென்சிஸ் செய்தி நிறுவனங்கள். நியூஸ் பேப்பர் செய்தித்தாள். நியூஸ் சர்வீசஸ் செய்தி பிரிவு. பேஜ் லே அவுட் பக்க வடிவமைப்பு. பார்ட் டைம் ரிப்போர்ட்டர் பகுதி நேர செய்தியாளர். பீரியோடிக்கல்ஸ் பருவ இதழ்கள். பிரஸ் கான்ஃபரன்ஸ் செய்தியாளர் கூட்டம். பிரிண்ட் அச்சு. பிரிண்டட் ஃபார்ம் அச்சிட்ட படிவம். ப்ரூஃப் மெய்ப்பு திருத்தப்படி. ப்ரூஃப் ரீடர் மெய்ப்பு திருத்துனர். பப்ளிஷர் வெளியிடுபவர் பதிப்பாளர். ரிவைஸ்டு எடிஷன் திருத்தப்பதிவு.
ரீஎடிஷன் மறுபதிப்பு, ரிப்போர்ட்டர் செய்தியாளர், ரிவ்யூ மதிப்புரை, ப்ரௌசர் உளவி, ப்ரௌசிங் உலவுதல், கிளைண்ட் வாங்கி, கார்ப்பரேட் வெப்சைட் நிறுவன இணையதளம், சைபர் கிரைம் இணைய குற்றம், டிஜிட்டல் எண்மம், டைனமிக் வெப்சைட் இயங்கு இணையதளம், இ காமர்ஸ் வெப்சைட் மின் வணிக இணையதளம், இ லேர்னிங் வெப்சைட் மின் கற்றல் இணைவு இணையதளம், என்கோடிங் குறியேற்றம், ஃபேஸ்புக் முகநூல், ஃபாண்ட் எழுத்துரு, கேமிங் வெப்சைட் விளையாட்டு இணையதளம், ஹேண்ட் ரிட்டன் எழுத்துப்பொறி, ஹேண்ட் ரிட்டன் ரெகக்னிஷன் கையெழுத்து உணரி, ஹிஸ்ட்ரி ஆஃப் இன்டர்நெட் இணைய வரலாறு, ஹோஸ்ட் கம்ப்யூட்டர் கணினி சேவையகம், H T M L hypertext markup language me உரை குறிப்பு மொழி, H T T P hypertext transfer protocol me உரை நெறிமுறை, இன்டர்ஃபேஸ் டூல் இடைமுக செயலி, இன்டர்நெட் இணையம், இன்டர்நெட் புரோட்டோகால் இணைய நெறிமுறை, ஐஎஸ்பி இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் இணைவ இணைப்பு வழங்கும் நிறுவனம், ஐஎஸ்பி அக்கவுண்ட் இணைய கணக்கு, கீபோர்ட் விசைப்பலகை, லேன் லோக்கல் ஏரியா நெட்வொர்க் குறும்பரப்பு வலைப்பின்னல் தான் வந்துட்டு லேன். நெக்ஸ்ட்டு மாடர்னா இணக்கி, எம்எஸ்எம்என் இடைமுக அட்டை, எம்எஸ்என் அப்படின்னா இடைமுக அட்டை. ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இயங்குதளம், ஆப்டிக்கல் கேரக்டர் ஒளிவழி எழுத்தறிவான், பாஸ்வேர்ட் கடவுச்சொல். ஆப்டிக்கல் கேரக்டர் ரெகக்னைசர்னா ஒளிவழி எழுத்தறிவான், பாஸ்வேர்ட்னா கடவுச்சொல். பர்சனல் வெப்சைட் தனியார் இணையதளம், பாக்கெட் ஸ்விட்சிங் தரவு மாற்ற தொழில்நுட்பம், சாரி டெக்னாலஜினா தொழில்நுட்பம், ஓகேவா? பாக்கெட் ஸ்விட்சிங் டெக்னாலஜி தரவு மாற்ற தொழில்நுட்பம், ஸ்கேனர் வருடி, சர்ச் இன்ஜின் தேடுபொறி, சர்வர் வழங்கி, ஸ்கைப் இசுகை, ஸ்பீச் ரெகக்னைசர் பேச்சுரை மாற்றி, ஸ்டாட்டிக் வெப்சைட் நிலை இணையதளம், டிசிபி டிரான்ஸ்மிஷன் கண்ட்ரோல் ப்ரோக்ராம்னா செய்தி பரிமாற்ற தொழில்நுட்பம், டெக்ஸ்ட் டு ஸ்பீச் எழுத்து பேச்சு மாற்றி, ட்விட்டர்னா கீச்சகம், ஹைப்பிங் இன்டர்ஃபேஸ் டூல் தட்டச்சு இடைமுக செயலி, யுனிகோட் ஒருங்கு குறி, யுஆர்எல் யூனிஃபார்ம் ரிசோர்ஸ் லொகேட்டர்னா சீரான வள இடங்காட்டிகள், யூசர் நேம் பயனர் பதிவு, வேன் வைட் ஏரியா நெட்வொர்க் அப்படின்னா அகன்ற பரப்பு வலைப்பின்னல், வெப் டைரக்ஷன்ஸ் தகவல் களஞ்சிய இணையதளம், வெப் போர்ட்டல் இணையதள தொகுப்பு, வெப் பேஜஸ் வலைப்பக்கங்கள், வெப்சைட் வலைத்தளம் இணையதளம் அப்படின்னு சொல்லலாம். வாட்ஸ்அப்னா புலனம் இல்லைனா கட்செவி அஞ்சல், வைஃபை அருகலை, வேர்ட் ப்ராசஸர் சொல்லாளர் இல்லைனா சொற்செயலி, வேர்ல்டு வைட் வெப் உலகளாவிய வலைப்பின்னல், டபிள்யூ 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 சொல்கிறோம் இல்லையா, வேர்ல்டு வைட் வெப், உலகளாவிய வலைப்பின்னல். அடுத்தது சிறப்பு தமிழ் டுவெல்த்து, ஓகேவா? அப்ஸ்ட்ராக்ட் அருவம், ஆந்தட்டிக்ஸ் ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல், ஆலினேஷன் அந்நியமாதல், ஆம்பிகியூட்டிவ் பொருள் மயக்கம், ஆன்டிதசிஸ் முரண் கருத்து, ஆர்கேசம் வழக்கொலி சொல், அவான்ட்கார்டி புத்திலக்கியம், ஆக்சியாலஜி விழுமியங்கள், ஆக்சியம் விழுமியம், பேலட் கதை பாடல், பேஸ் அடித்தளம், கொலோகியலிசம் வட்டார வழக்கு, டயலெக்டிக்ஸ் முரணியக்கம், எம்பிரிசிசம் அனுபவவாதம், எட்டிமாலஜி சொற்பிறப்பியல், எக்ஸிஸ்டன்ஸ் இருப்பு, எக்ஸிஸ்டன்டியலிசம் இருத்தலியம், ஃபேபிள் நீதி கதை, ஃபேண்டாசி மிகு புனைவு, ஃபோக்லோர் நாட்டாரியல், ஜெனரலைசேஷன் பொதுமைப்பாடு, ஹைரார்கி அடுக்குக்கதிகாரம் அடுக்கதிகாரம் ஹைரார்கினா அடுக்கதிகாரம், ஹைப்பர்போல் மிகை நவிற்சி, ஐகான் படிமை, இமேஜ் படிமம், இமேஜிசம் படிமவியல், அயர்னி முரண்நகை, லாங்குவேஜ் அகமொழி சாரி லாங் அகமொழி, லிட்ரரினஸ் இலக்கிய தன்மை, லோகோ லோகோசென்ட்ரிசம் சொல்மய வாதம், லிரிக் பா லிரிக்ஸிசம் பாவியல்பு, மெட்டா லாங்குவேஜ் மேனிலை மொழி, மாடர்னிட்டி நவீன தன்மை, மோட்டிஃப் மூலக்கருத்து, மிஸ்டிசம் நுண்இறைவாதம், மித் தொன்மம், நேரட்டாலஜி மொழிபியல், நேரேஷன் மொழிபு, ஓரல் ட்ராடிஷன் வாய்மொழி மரபு, பாரடாக்ஸ் முரண்பாடு, பேரடி பகடி, பாரோல் புறமொழி, ஃபினாமினான் இயற்கை காட்சி, பொயட்டிக்ஸ் கவிதையியல், ரியலிசம் நட்பியல் ரியலிசம் நட்பியல், ரினைசன்ஸ் புதுமலர்ச்சி காலம், மறுமலர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா அது, ரிட்டோரிக்ஸ் அணியியல், ரொமான்டிசம் கற்பனை வாதம், சேட்டையர் அங்கதம், சென்டிமெண்ட் மிகையுணர்ச்சி, சோசியாலஜி சமூகவியல், ஸ்ட்ரக்சர் அமைப்பு, ஸ்டைலிஸ்டிக்ஸ் நடையியல், சப்ஜெக்டிவ் அகவயம், சிம்பல் குறியீடு, டெக்ஸ்ட் பனுவல். தியோலஜி இறையியல். டிரான்ச டிரான்சென்டென்டலிசம் மீ இறையியல். வெர்சிஃபிகேஷன் செய்யுளாக்கம். ஆர்ட் கலை. அனிமேட்டட் கேப்ஷன்ஸ் இயங்கு படங்கள். அனிமேஷன் அசைவூட்ட படம். பைனாகுலர் தொலைநோக்கி. பேக்ரவுண்ட் பின்னணி. பேக்லைட் பின் விளக்கு. க்ளோஸ்அப் அண்மை காட்சி. கவரேஜ் படப்பிடிப்பு. சென்சார்ஷிப் பட தணிக்கை. டிஜிட்டல் எண்மம். டாக்குமெண்டரி ஆவணப்படம். டப்பிங் மொழி மாற்றம். எடிட்டிங் படத்தொகுப்பு. எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் மீ சேய்மை காட்சி. ஃபோக்கஸ் குவியம். ஃப்ரேம் சட்டகம். கிராஃபிக்ஸ் வரைகலை. இமேஜ் மேனிப்புலேஷன் உருவ இயக்கம். இமேஜ் உருவம். லென்ஸ் ஆடி. லாங் ஷாட் சேய்மை காட்சி. மானிட்டர் திரை. மிட் ஷாட் இடைநிலை காட்சி. மியூட் ஃபிலிம் மௌன படம். மிக்சிங் கலவை. நேரோ ஆங்கிள் குறுங்கோண பார்வை. பிரிசம் முப்படை. பேன் திருப்பு. பெடஸ்டல் தாங்கி. ப்ரொஜெக்டர் படவீழ்த்தி. ஸ்டுடியோ அரங்கு. ஸ்டாண்ட் கோல் தாங்கி. ஸ்கிரிப்ட் எழுத்துப்பிரதி. ஸ்டோரி போர்டு படக்கதை. த்ரீ டைமென்ஷன் முப்பரிமாணம். டெக்னிக் உத்தி. டேக் காட்சியெடுப்பு. விஷன் மிக்சர் காட்சி கலவை. விஷுவலைசேஷன் படமாக்கு கலை. வைடாங்கிள் அகல்கோண பார்வை. அப்ஸ்ட்ராக்ட் நவுன் பண்பு பெயர். அட்ஜெக்டிவ் பெயரடை. அட்ஜெக்டிவ் கிளாஸ் பெயரடை தொடர். அட்ஜெக்டிவ் பெயரடை பெயர் இயைபு. நவுன் கன்கார்ட் அட்வர்ப் வினை அடை. அட்வர்பியல் கிளாஸ் வினையடை தொடர். ஆக்சிலரி வேர்ப் துணைவினை. கேஸ் வேற்றுமை. கொலகேஷன் சொல்லிணைவு. கன்ஜெக்டிவ்ஸ் இணைப்பிடைச் சொற்கள். கான்டெக்ஸ்டுவல் மீனிங் சூழற்பொருள். கிரிட்டிசம் கிரிட்டிசிசம் திறனாய்வு. டிக்ஷனரி அகராதி. எட்டிமோலஜிக்கல் வேர்ச்சொல் அகராதி. டிக்ஷனரி ஜெண்டர் பால் உயர்திணை. டிக்ஷனரி ஹியூமன் ஜெண்டர் பால் உயர்திணை. ஜெண்டர் நான் ஹியூமன் பால் அஃறிணை. கிராமட்டிக்கல் இலக்கண பொருள். கிராமட்டிக்கல் ரிலேஷன்ஸ் இலக்கண உறவுகள். இம்பரேட்டிவ் ஏவல் வினைமுற்று. லெக்சிக்கல் அகராதி பொருள். லிங்க் லாங்குவேஜ் இணைப்பு மொழி. லிங்க் வேர்ப் இணைப்பு வினை. மார்ஃபாலஜிக்கல் லெவல் உருபனியல் நிலை. மார்ஃபாலஜிக்கல் ரிலேஷன்ஸ் உருபனியல் உறவுகள்.
மதர் டங் தாய்மொழி. அப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் செயபடு பொருள் வினை. வேர்பு கன்கார்ட் இயைபு. அஃபிஷியல் லாங்குவேஜ் அலுவலக மொழி. ஃபிலாலஜி வேர்ச்சொல் ஆய்வு. பாலிசெமி பல பொருள் ஒரு சொல். போஸ்ட் பொசிஷன் பின்னொட்டுகள். ப்ரிப்போசிஷன் முன்னொட்டுகள். ப்ரனவுன்ஸ் பதிலி பெயர்கள். ரிலேட்டிவ் பார்ட்டிசிபிள் பெயரெச்சம். சிமாட்டிக் லெவல் பொருண்மை நிலை. சிமாட்டிக் ரிலேஷன்ஷிப் பொருண்மை உர உணர்வு. சென்டென்ஸ் பேட்டர்ன் தொடரமைப்பு ஒழுங்கு. சப்ஜெக்ட் வேர்ப் கான்கார்டு எழுவாய் வினை இயைபு. சிலபிள் அசை. சினானமி ஒரு பொருட்பன்மொழி. சினாட்டிக் கான்கார்டு தொடர் இயைபு. சின்டாக்டிக் ஸ்ட்ரக்சர் தொடர்நிலை அமைவு. வேர்பல் பார்ட்டிசிபிள் வினையெச்சம். Word order in the sentences. Word order in the sentences அப்படின்னா தொடர்நிலை வரிசை. அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம். அனாலஜி மின்னியல். ஆங்கர் தொகுப்பாளர். ஆண்டனா ஒலிவாங்கி. ஆடியோ என்ஜினியர் ஒலி அமைப்பாளர். ஆடியோ வேவ் ஒலி அலை. ஆடியோ ஜோன் ஒலி மையம். பேண்ட்வித் அலை தொகுப்பு. பைனாயூரல் பைனாரல்னா இருசெவி கேள்வி. பிளாக் ஸ்பாட் வலைப்பூ. பிராட்காஸ்ட் ஒளிபரப்பு. சேனல் அலைவரிசை. கமாண்ட்ஸ் கட்டளைகள். கண்ட்ரோல் ரூம் கட்டுப்பாட்டு அறை. டிஸ்க் ஜாக்கி இசைப்பாடல் ஒலிபரப்பாளர். டிஸ்க் வட்டு. டிஸ்டோர்ஷன் சிதைவு. எக்கோ எதிரொலி. எலக்ட்ரானிக் எஃபெக்ட்ஸ் மின்னணு உத்திகள். எலக்ட்ரானிக் மீடியா மின்னணு ஊடகம். ஃபேஸ்புக் முகநூல். ஃப்ளாஷ் நியூஸ் விரைவுச் செய்தி. ஃப்ரீக்வன்சி அலைவரிசை. ஃப்ரீக்வன்சி மாடுல மாடுலேஷன் பண்பலை. ஹெட்செட் தலையணி பேசி. ஹெட்செட்னா தலையணி பேசி. ஹை ஃப்ரீக்வன்சி உயர் அதிர்வெண். இன்டர்கான் தகவல் சாதனம். லைவ் நேரலை. லவுட் ஸ்பீக்கர் ஒலிபெருக்கி. லோ ஃப்ரீக்வன்சி குறைந்த அதிர்வெண். மாஸ் மீடியா மக்கள் ஊடகம். மீடியம் ஊடகம். மல்டிமீடியா பல்லூடகம். மல்டி ட்ராக் பல்வழி தடம். ஆன் ஏர் ஒலிபரப்பியல். அவுட் சைட் பிராட்காஸ்ட் வெளிப்புற ஒலிபரப்பு. பிரிண்ட் மீடியா அச்சு ஊடகம். ப்ரொடியூசர் தயாரிப்பாளர். ரேடியோ ஜாக்கி வானொலி வருணை வர்ணனையாளர். ரேடியோ கிளப் வானொலி குழு. ரெக்கார்டிங் தியேட்டர் ஒலி ஒளிப்பதிவு அரங்கு சமிஞ்சைகள். சாரி, சிக்னல்னா சமிஞ்சைகள். ரெக்கார்டிங் தியேட்டர்னா ஒலி ஒளிப்பதிவு அரங்கு. சிக்னல்ஸ்னா சமிஞ்சைகள். ஸ்பான்சர் என்பது விளம்பரதாரர். டெக்னிக்கல் டைரக்டர் தொழில்நுட்ப இயக்குனர். டெலிகாஸ்ட் ஒளிபரப்பு. டெலிகிளப் தொலைக்காட்சி குழு. டெம்போ அங்கவேகம். டிரான்ஸ்மிட்டிங் டவர் ஒலிபரப்பு கோபுரம்.
டிரான்ஸ்பேரண்ட் ஒளி ஊடுருவ காட்சி, ட்விட்டர் கீச்சகம், வீடியோ ஜாக்கி காணொலி காணொலி வருணையா வருணனையாளர், வீடியோ ஸ்ட்ரீமிங் படக்காட்சி இறக்கம், வாய்ஸ் பூத் ஒலி அறை, விர்ச்சுவல் இணைய வழி, அக்சஸ் அணுக்கம், ஆக்டிவ் செல் இயங்கு கலன், அலைன்மெண்ட் இசைவு, பைனரி கோட் இரும குறிமுறை, பிட்மேப் நுண்படம், குக்கி நினைவி, கிராப் செதுக்கி, கர்சர் சுட்டி, டெஸ்க்டாப் முகத்திரை, டிவைஸ் கருவி, டிஸ்க் டிரைவ் வட்டு இயக்கி, டவுன்லோட் பதிவிறக்கம், ட்ரம் ஸ்கேனர் உருளை வருடி, இபுக் மின்னூல், இமெயில் மின்னஞ்சல், ஃபோல்டர் கோப்புறை, ஃபைல் கோப்பு, கிராஃபிக் வலையியல் இல்லைன்னா வரைகலை, ஹார்ட் டிஸ்க் வன்வட்டு, ஹோம் பேஜ் முகப்பு பக்கம், ஐகான் உரு சின்னம் இல்லைன்னா பட உரு, இன்ஸ் இன்ஸ்டால்னா நிறுவு, இட்டாலிக் டெக்ஸ்ட் சாய்வெழுத்து, கீவேர்ட் குறிப்புச்சொல், லேப்டாப் கம்ப்யூட்டர் மடிக்கணினி, லே அவுட் தளவ தளவமைப்பு, லாகின் உட்புகு, லாக் அவுட் வெளியேறு, மெனு பட்டியல், இன்பாக்ஸ் செய்தி பெட்டி, அவுட்பாக்ஸ் செல் மடல், ரீஸ்டோர் மீளவை, சேவ் சேமி, சேவஸ் என சேமி, சர்ச் தேடு இல்லைனா தேடல், சென்சார் உணரி, ஷோ காண்பி, ஷட் டவுன் அணை இல்லைனா மூடு, சைன்இன் புகுபதிகை அல்லனா புகுபதிவு, சைன் அவுட் வெளியேறு, சாஃப்ட்வேர் மென்பொருள், வைப்ரேட்டிங் அலர்ட் அதிர்வு உணர்த்து, வீடியோ பிளாக் காணொளி வலைப்பதிவு, வீடியோ கிளிப்ஸ் நிழல் படங்கள், வீடியோ ஒளிதம் இல்லைனா காணொளி, வாய்ஸ் மால் குரலஞ்சல், வாய்ஸ் மெயில்னா குரலஞ்சல், வாய்ஸ் மெசேஜஸ் குரல் செய்திகள், வாய்ஸ் ரெகக்னிஷன் குரலறிதல், வால்பேப்பர் முகப்பு படம், விண்டோ சாளரம், வயர்லெஸ் கம்பியிலா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.